அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறையில அனுபவ மாலை பாடல் 88. பெருகிய பேர் அருளுடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திருப்பேர் புகழ் என்கின்றாய். அருகர் புத்திராதி என்பேன் அயன் என்பேன் நாராயணன் என்பேன் அரன் என்பேன் ஆதிசிவம் என்பேன் பருகு சதாசிவம் என்பேன் சக்தி சிவம் என்பேன் பரமம் என்பேன் பிரம்மம் என்பேன் பரபிரம்மம் என்பேன் துருவு சுத்த பிரம்மம் என்பேன் துரிய நிறைவு என்பேன் சுத்த சிவம் என்பன் இவை சித்து விளையாட்டே. இது அனைத்தும் எதெல்லாம் சொல்றாரோ இறைவனை யார் யாரெல்லாம் சொல்றாரோ அனைத்துமே சித்து விளையாட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த பாடல் 89ல சிற்சபையில் நடிக்கின்ற நாயகனார் தமக்கு சேர்ந்த புற சமயப்பேர் பொருந்துவதோ என்றாய். பிறர் சமயத்தார் பெயரும் அவர் பெயரே கண்டாய். பித்தரென்றே பெயர் படைத்தாருக்கு எப்பெயர் ஒவ்வாதோ அச்சமய தேவர் மட்டோ. நின் பெயர் என் பெயரும் அவர் பெயரே, எவ்வுயிரின் பெயரும் அவர் பெயரே. சிற்சபையில் என் கணவர் செய்யும் ஒரு ஞானத்திரு கூத்து கண்டளவே தெளியும் இது தோழி. அதாவது இத்தனையும் அருகர், புத்திராதியர், அயன், நாராயணன், அரண், ஆதிசிவம், பரசிவம், பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரபிரம்மம், இது எல்லாமே துரிய நிறைவு, இது எல்லாம் சுத்த சிவம் என்ப, இது எல்லாம் சுத்த சிவம்னு சொல்றாங்க. இது எல்லாம் சித்து விளையாட்டு. இருந்தாலும் சிற்சபையில் நடிக்கின்ற நாயகனார், நாயகன்னா யாரு? அந்த ஹீரோன்னு சொல்லக்கூடியவர் தானே, ஒருத்தர் தானே. ஒரு படத்துல ஹீரோன்னா அது ஒருத்தரா தான் இருக்க முடியும். சிற்சபையில் நடிக்கின்ற நாயகனார் தமக்கு நேர்ந்த சேர்ந்த புறசமய பேர் பொருந்துவதோ என்றாய். அந்த ஒருத்தருக்கு நீ என்னென்ன பேர் வச்சிருக்கியோ வச்சுக்கோ. சிவன் வச்சிருக்கியா, பிள்ளையாருன்னு வச்சிருக்கியா, முருகன் வச்சிருக்கியா, பராசக்தின்னு வச்சிருக்கியா, சரஸ்வதின்னு வச்சிருக்கியா, என்னென்ன பேரோ அந்த புறசமய பேர் பொருந்துவதோ என்றாய். பிற்சமய பிற்சமயத்தாரும், இந்த சமயம் மட்டும் இல்ல அடுத்த சமயத்துல இருக்கிறவங்களும் அவர் பேரே கண்டாய். யாரா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினோ முஸ்லீமோ இல்ல மற்ற சமயத்தவரோ யாரா இருந்தாலும் பிற்சமயத்தார் பெயரும் அவர் பெயரே. பித்தரென்றே பெயர் படைத்தாருக்கு எப்பெயர் ஒவ்வாதோ. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளான் சுந்தர நாயனார் சிவபெருமானை பார்த்து பாடுவார். பித்தான்னா பைத்தியம்னு அர்த்தம், முட்டாள்னு அர்த்தம், அறிவிழந்தவன் அர்த்தம். அறிவிழந்தவன்னே நீ சொல்லும் போது மத்த பெயர்லாம் சொல்ற.